இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை டபுள் ஹெட்டர்ஸு 200 ரன்களுக்கு மேலே சேஸு. ஆனால் டிஃபெண்ட் பண்ணி வின் பண்ணியிருக்கிறாங்க. அது ஒன் சைடட் மேட்ச்லாம் இல்லை. ஒரு மேட்ச் 20 ரன் வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாங்க, இன்னொரு மேட்ச்சில் ஒரு 4 ரன் 5 ரன் வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாங்க. ஆனால் ரெண்டு மேட்ச்லையுமே வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருச்சு, ஓகேங்களா? அதாவது ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சிருச்சு. ஆனால் அவங்க டிஃபெண்ட் பண்ண விதம் அப்படிங்கிறது தான் அங்கே பேசு பொருளாக இருக்குது. Punjab Kings vs Chennai Super Kings மேட்ச்சில் தான் இல்லை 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 அவங்க டிஃபெண்ட் பண்ண விதம் அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பக்கம் தோத்த விதம் அப்படின்னு சென்னை சூப்பர் கிங்ஸ் ஒன்று இருக்குல்ல, ஸோ அதுதான் அங்கே பேசும் பொருளாக இருக்குது. ஸோ சென்னை சூப்பர் கிங்ஸு பரபரப்பு அப்படிலாம் இல்லை, ஆனால் எனக்கு இருக்குது. எனக்கு ருட்ராஜ் கேப்டன்சியில் நான் இந்த மேட்ச்சில் சில பல விஷயங்கள் பேசி தான் ஆகணும் ஒன்று. அதை தாண்டி சென்னை சூப்பர் கிங்ஸோட குறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் ஸோ நிறைய விஷயங்களை பேசவும் போகிறோம். But hats off to Lucknow Super Giant. அவங்கள பவுலிங் யூனிட்டை ஒட்டுமொத்தமாக டீமே சொல்லுவேன், வேறு மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ ரிவ்யூவில் பேச தான் நான் போகிறேன். பட் அதுக்கு முன்னாடி இந்த IPL 2025 கிரிக்கானந்தாவும் டெக்கத்லானும் சேர்ந்து ஒவ்வொரு மேட்சோட ப்ரிவியூலையும் நம்ம கேள்விகளை கேட்டு பரிசுகளை வழங்கிக்கிட்டு இருப்போம். அந்த வகையில் Kolkata Knight Riders vs Lucknow Super Giant மேட்ச்சில் நான் கேட்ட கேள்வி, இந்த மேட்ச்சில் யார் ஜெயிப்பா, அதிக கேட்ச் யார் பிடிப்பா அப்படின்னு கேட்டதுக்கு ரொம்ப ட்ரிக்கியான கேள்வி தான். I think 2-3 பேர் சரியாக கண்டுபிடிச்சாங்க. நான் சூஸ் பண்ணுறது ஒருத்தவரை தான். @SachinSachin_W653W. So இவர் இந்த மேட்சோட வினரா. இன்னொரு மேட்ச் இந்த Punjab Kings vs Chennai Super Kings match இருக்குல்ல, அதில் நான் கேட்ட கேள்வி, இந்த மேட்ச்சில் யார் ஜெயிப்பா, யார் அதிக விக்கெட் எடுப்பான்னு கேட்டிருந்தேன். இன்றைக்கி லாக்கி ஃபெர்கூசன், கலீல் அகமது, அஸ்வின் நீங்கள் 3 பேர் 2 2 விக்கெட் எடுத்திருந்தாங்க. இதில் வந்து ரொம்ப சரியாக கொஞ்சம் சில பேர் சொல்லியிருந்தாங்க. பட் அதுலேருந்து நான் ஒருத்தவரை தான் சூஸ் பண்ண முடியும். அது யாருன்னா @JerryJ_X1E. அவர் வந்து கலீல் அகமது அதிக விக்கெட் எடுப்பார், பஞ்சாப் கிங்ஸ் இந்த மேட்சை ஜெயிப்பாங்க அப்படின்னு அந்த பையன் தெரிவிச்சிருந்தாப்புல. ஸோ இவங்க 2 பேர் தான் வின்னர்ஸ். ஜெரி, சச்சின் 2 பேரும் எனக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த IPLோட வின்னர்ஸ் உங்களுக்கான பரிசு அடுத்த வாரத்துலேருந்து அனுப்பி வைக்கப்படும். அப்புறம் இந்த IPLல ஜெயித்தவங்கலாம் வந்து ஐயா மெசேஜ் பண்ணுங்கப்பா, என்னப்பா ஒவ்வொரு நாளும் சொல்லணுமா, மெசேஜ் பண்ணுங்கப்பா, உங்களுக்கு கிஃப்ட்டு என்கிட்டே இருந்தால் ஒயிட்டாக இருக்குப்பா, கொடுக்கணும்ல, மெசேஜ் பண்ணுங்கள். ரிவ்யூக்குள்ளே போகலாம்.
ஓவருக்கு 6 பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் 7 பால்.
போடு IPL பாப்பியா?
ஜென்ரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த IPL 2025 டிராகனில் கொல்கத்தா ஈடன் கார்டன்ஸில் நடந்து முடிஞ்ச Kolkata Knight Riders versus Lucknow Super Giant மேட்சோட ரிவ்யூ அண்ட் அனாலிசிஸ். அண்ட் இந்த பக்கம் முல்லன்பூரில் நடந்து முடிஞ்ச Punjab Kings versus Chennai Super Kings மேட்சோட ரிவ்யூ அண்ட் அனாலிசிஸ் இந்த ஸ்பெஷல் CricAnandha ஷோவில் பார்க்க வந்திருக்கிறீங்க. ஆனால் IPL எப்படி ஒரு மாதிரி செம்மையாக போதா, அந்த மாதிரியான குவாலிட்டியான செம்மையான பொருட்கள் டெக்கத்லானில் கிடைக்கும். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஷோரூமுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், விசிட் பண்ணி பாருங்கள். இப்போது நான் KKR vs LSG மேட்சோட ரிவ்யூக்குள்ளே போகலாம். இவங்க இப்படி அடித்தாங்க, அவங்க அப்படி அடித்தாங்க, வள வள குழ குழலாம் இருக்காது. இந்த மேட்சை லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் எப்படி ஜெயிச்சாங்க, கேகேஆர் எதனால் தோத்தாங்க, அதுதான் இருக்கும். ஆனால் நான் லக்னோவை பற்றி பேசும்போது மட்டும் கொஞ்சம் அந்த டீமை பற்றி பேசிக்கிறேன். சரி, இந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும் 239க்கு டார்கெட் கேகேஆருக்கு. ஸோ மேலே ஏடன் மார்க்ரமு, ஸ்பென்சர் ஜான்சன் விட்டு உரி உரின்னு உரிச்சு ஃபாஸ்ட் பவுலர்ஸில் உரிச்சிட்டாரு. பவர் பிளேயில் மார்ஷு, நரேன், வருண் சக்கரவர்த்தி அடித்தார். நிக்கலஸ் புரானு அவரோட சகாக்களான கரீபியன் அண்ணன்களான நரேனையும் ரசலையும் விட்டு ஊம குத்து குத்துனாருன்னு சொல்லலாம். இது வரைக்கும் ரசல் தான் எல்லாரையும் அடிச்சிருப்பாரு, நரேன் தான் எல்லாரையும் அடிச்சிருப்பாரு. பட் இந்த தடவை அவர் ஊருக்காரரே அவர் அடித்தாங்க. வருண் சக்கரவர்த்தி அவர் கொஞ்சம் அடித்து பார்த்தாரு. ஸோ ஓவரால் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மிடில் ஓவர்ஸில் ஸ்பின் அவங்க சூப்பராக ப்ளே பண்ணியிருந்தாங்க. பட் என்ன பண்ணாலுமே அவங்க ஒரு கட்டத்தில் அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க, அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஆனாலும் இந்த பக்கத்தில் இருந்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கேகேஆர் வழக்கம் மேலே கிரிஞ்சி டிகாக் சீக்கிரம் போனார். அதுக்கப்புறம் சுனில் நரேன் அவர் கொஞ்சம் அடித்தார். ஆனால் ஒன்று, டிகாக் ஆரம்பிக்கும் போது ஒரு மாதிரி நல்லா ஸ்டார்ட் கொடுத்தாரு, பேஸ்மெண்ட் போட்டு கொடுத்தாரு. பட் அது பத்தாது, எடுத்துகிட்டு போயிருந்துட்டோம்னா நரேனும் அந்த ஒரு நரேன் ஒரு பேஸ்மெண்ட் போட்டு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அஜிங்க்யா ரஹானே அண்ட் வெங்கடேஷ் ஐயர். சரி, இந்த பேட்டிங் பொசிஷன் நீங்கள் மாறி மாறி வந்தாங்க. ஆல்ரெடி இந்த நம்பர் 4ல் ரகுவன்ஷி நல்லா ஆடி ஒரு 50லாம் அடிச்சிட்டாரு. அப்போ அவர் தானே வந்திருக்கணும், ரகுவன்ஷி வரல. மேபி சேசிங்னு வரும்போது மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடேஷ் ஐயர் முன்னாடி பின்னாடி ரகுவன்ஷியே வர வேணாம்னு முடிவு பண்ணியிருப்பாங்களா அப்படிலாம் எனக்கு தெரியல. ஆனால் ஒன்று சொல்லுவேன், இதை தாண்டி நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். சேசிங் சரியாக போயிட்டு இருந்தது. ஆக்சுவலி வெங்கடேஷ் ஐயர் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆனார், அது ஒரு காரணம். ப்ளஸ் ரமன்தீப் சிங் எதுக்கு மேலே அனுப்புனாங்க ரசில் இருக்கும் போது, அதுக்கப்புறம் ரின்கு சிங்லாம் இருக்கும்போது எனக்கு புரியலை, எனக்கு தெரியலை, எனக்கு விளங்கலை ஆக்சுவலி எதுக்கு ரமன்தீப் சிங்கை முன்னாடி அனுப்புனாங்க அப்படின்னு. முன்னாடி ஒரு ரசிலை ரிங்கு சிங் அனுப்பியிருந்தாங்கன்னா சரி, அது ரமன்தீப் சிங் ஆடின பால். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரகுவன்ஷியும் அதுக்கு பின்னாடி வந்துட்டு கொஞ்சம் செட் ஆகிறது கொஞ்சம் லைட்டாக கஷ்டப்பட்டு இருந்தாப்புல. வெங்கடேஷ் ஐயர் ஒரு 4 பால் முழுங்கினாப்புல. ஸோ கவனிச்சிங்கன்னா அந்த 13வது ஓவர்லேருந்து 18வது ஓவர் வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விக்கெட்டு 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 விக்கெட் இருந்துகிட்டே இருந்து. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கேகேஆர் எங்கே தோத்தாங்கன்னா பேட்டிங் ஆர்டர் மாற்றினதுனால தோத்தாங்க, வெங்கடேஷ் ஐயர் ஸ்லோவானதுனால தோத்தாங்க. சிம்பிள் ரீசன் இதுதான் அப்படின்னு சொல்லி முடிச்சிடலாம். பட் இதில் நான் எல்எஸ்ஜியோட பங்களிப்பு, எல்எஸ்ஜி எப்படி வின் பண்ணாங்கிறத பற்றி பேசணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி மும்பை இந்தியன்ஸுக்கு அகேன்ஸ்டாக இதே போல் ஒரு 200 ரன் அடிச்சுட்டு அதை வந்து டிஃபெண்ட் பண்ணாங்க, சூப்பராக இருந்துச்சு. பிஷ்ணோய் நான் ரன்னு கொடுக்குறாரு போறாருன்னு சொல்லுவேன். ஆனால் அந்த செகண்ட் ஸ்பெல்லு வராரு, அந்த செகண்ட் ஸ்பெல்லில் வந்து அந்த 14வது ஓவரில் இல்லை 13வது ஓவரில் தான் அவர் ஆரம்பிப்பார். இந்த 14வது ஓவரில் வந்தால் 4 ரன்னு 8 ரன்னு அப்படி தான் கொடுத்துட்டு போறாரு. ஆனால் அடுத்து அதாவது செகண்ட் ஸ்பெல்லில் சூப்பராக போட்டுட்டு போறாரு. இப்போ இந்த மேட்ச்சில் பாருங்களேன், 13வது ஓவரில் ஷர்துல் தாக்கூர் 5 வைடு போறாரு. பட் ரஹானே சாஃப்ட் டிஸ்மிசல் காலி. திரும்பி 14வது ஓவர் பிஷ்ணோய் கிட்ட வருது, அந்த ஓவர் 4 ரன் மட்டும் கொடுத்து ரமன்தீப் சிங்கை அவுட் எடுக்கிறாங்க. அப்புறம் 15வது ஓவரில் அவேஷ்கான் வராரு, 7 ரன்னு, அதில் ரகுவன்ஷியோட விக்கெட் காலி ஆகுது. ரகுவன்ஷியும் மாதிரி ரேம் ஷாட் மாதிரி ஆட போனார். அதுக்கப்புறம் 16வது ஓவரில் ஆகாஷ் தீப் 12 ரன் கொடுத்து ஒரு விக்கெட் எடுக்கிறாரு, அது வெங்கடேஷ் ஐயரோட விக்கெட்டு. ஸோ இப்படி அடுத்தடுத்து அடுத்து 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 ஒரு 4 ஓவரில் விக்கெட் விழுது. 17வது ஓவரு ஷர்துல் தாக்கூருக்கு 9 ரன்னு கொடுக்குறாரு. ரசூலோட விக்கெட் காலி ஆகுது. ஸோ 5 ஓவரில் 5 விக்கெட்டு. அப்புறம் திக்வேஷ்க்கு பிரச்சனையே கிடையாது. 18 ஓவர் 7 ரன் மட்டும் கொடுத்துட்டு போறாரு. விக்டரி அப்படிங்கிறது அங்கேயே உறுதியாயிடுச்சு. ரிங்கு சிங் நிற்கிறாரு. ரிங்கு சிங் கூட பார்ட்னர்ஷிப் போகிறதுக்கு யாராவது வேணுமே? இல்லை இல்லை. ஸோ நான் கதை சொல்கிறேன்ல, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த 13வது ஓவர்லேருந்து 18வது ஓவர் வரைக்கும் இப்படி போகிறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மாதிரியான ஒரு எக்ஸிக்யூஷன் இந்த மேட்ச்சில் மட்டும் இல்லாமல் இதுக்கு முந்தின மேட்ச்லேயும் காமிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நான் இங்கே பாருங்களேன், எல்எஸ்ஜியோட பவுலிங் அட்டாக்கை பாருங்களேன். இங்கே வந்து அவங்களுக்கு ஒரு ரபடா, ஒரு நார்கியா, ஒரு பும்ரா, வேறு ஸ்டார்க்கு, வேறு யாருமே இல்லை. ஆனால் இவங்களை பாருங்கள், ஒரு அதாவது கடைசி ஒரு 4-5 ஓவர் ரொம்ப முக்கியம்னு சொல்லுவாங்க. அந்த 4-5 ஓவரில் இப்போயும் சொல்கிறேன், இங்கே பாருங்கள், இப்போது அந்த IPL வந்து 15 ஓவர் வரைக்குமாவது ஓகே. பட் அடுத்து அந்த 16, 17, 18, 19, 20 இந்த ஓவர்லாம் கண்கொத்தி பாம்பு மாதிரி போடணும். அது எல்எஸ்ஜி எனக்கு தெரிஞ்சு நல்லா பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அவேஷ் கான் அதாவது டெத் ஓவருக்குனே ஒரு ஸ்பெஷலாக வேர்ல்டு கப்புக்கு எடுத்துகிட்டு போகலாமான்னு தோணுது. ஏன்னா அந்த அளவுக்கு நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு யார்க்கர் வைக்கிறாரு. அதே போல் ஷர்துல் தாக்கூரும் சும்மா சொல்லக்கூடாது, அன்னைக்கு எம்ஐக்கு அகேன்ஸ்டாக போட்டது. ஸோ 2 மேட்ச்லையும் பார்த்தீங்கன்னா 200 ரன் டிஃபெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுலேயும் அந்த 200 ரன் டிஃபெண்ட் பண்ணதில் வந்து ஒரு கம்பேக் கொடுத்து டிஃபெண்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது லக்னோ சூப்பர் ஜெயண்ட். பண்ட் கேப்டன்சியில் என்னமோ நடக்குதுங்க, என்னென்னமோ மேஜிக் பண்ணுறாங்க. எம்ஐ பீட் பண்ணுறாங்க, எஸ்ஆர்ஹெச் பீட் பண்ணுறாங்க, கேகேஆரை பீட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. வேறு மாதிரி டீம் தான் லக்னோ சூப்பர் ஜெயண்ட். பட் ஆனால் பேட்டிங் நிக்கோலஸ் புரான் அவர் தான் பெஸ்ட்டு T20 பேட்டர்னு காமிச்சிட்டு இருக்காரு. ஏன்னா கிளாஸின் ஒரு பக்கம் அப்படி தடுமாறாரு, அதுக்கப்புறம் சூரியகுமார் யாதவ் ஒரு மாதிரி தடுமாறாரு. ஆனால் இவர் தான் தடுமாறாமலே அடிக்கிறார், தடுமாறாமலே அடிக்கிறாரு. கிரிக்கெட் ரொம்ப ஈஸியாக இருக்குது, சிக்ஸ் அடிக்கிறது ரொம்ப ஈஸியாக அப்படிங்கிற மாதிரி அவர் காமிச்சிட்டு இருக்காரு. பட் நிக்கோலஸ் புரான் இந்த பக்கம் இவங்களோட பவுலர்ஸ், ஸோ மேலே நல்ல ஸ்டார்ட், இதன் மூலமாக அழகாக ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு விக்ட்ரி. பட் கேகேஆர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹோமில் இது அவங்க இன்னொரு தடவை தோக்குறாங்க. இதை பற்றி கண்டிப்பாக நிறைய டிஸ்கஸ் பண்ணுவாங்க. பேட்டிங் ஆர்டர் மாற்றினது, என்ன அப்ரோச்சில் ஆடணும் அந்த 13வது 14வது ஓவருக்கு அப்புறம் அப்படிங்கிறத பற்றியும் அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இது எல்எஸ்ஜி வெற்றி பெற்ற கதையில் இருக்கக்கூடிய கேகேஆர் மேட்ச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம இன்னைக்கு டபுள் ஹெட்றதுல ரெண்டாவது மேட்ச்சு முல்லன்பூரில் நடந்த Punjab Kings versus Chennai Super Kings மேட்சோட ஸோ அனாலிசிஸ் ரிவ்யூ. இதில் சென்னை சூப்பர் கிங்ஸ் தோல்வி எப்படி சொல்கிறது, ஃபேன்ஸ் எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரில. ஏன்னா இன்டென்ட் இல்லை, 180ன்னு மேலே வந்துட்டா சேஸ் பண்ண மாட்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. பட் ஆனால் 219 220 டார்கெட்டு, பட் 200 மேலே அடிச்சிட்டாங்க. சந்தோஷப்பட்டுப்பாங்களா? அப்புறம் பேட்டிங் ஒரு மாதிரி நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு, சந்தோஷப்பட்டுப்பாங்களா? பட் தோத்துட்டோம் அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்கும். பட் தோத்துட்டோங்கிறத தாண்டி இந்த மேட்ச்சில் எல்லா ஆக்சுவலி சொல்கிறாங்க பாருங்க, எல்லா மேட்ச்சில் எல்லா பாக்ஸையும் டிக் பண்ண முடியாது. ஆனால் சில பல விஷயம் நம்ம கையில் தான் இருக்குது, நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஸோ இந்த இடத்துல ruturaj gaikward எல்லாரும் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருந்தீங்க. பட் இந்த மேட்ச்சில் எனக்கு பர்டிகுலராக எனக்கு தோணிட்டு இருந்தது, ஒரு மேட்ச்னா பரவாயில்ல, ரெண்டு மேட்ச்னா பரவாயில்ல, but again and again and again அவர் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படிங்கும்போது புரியலை. ஃபஸ்ட்டு மேட்ச்சில் நான் அஸ்வினுக்கு பவர் பிளேயில் நான் கொடுப்பேன், செகண்ட் மேட்ச்சை ட்ரை பண்ணி பார்ப்பேன். அடுத்தடுத்த மேட்ச் அடி விழுது அப்படின்னா ஒன்று அஸ்வினை நான் ட்ராப் பண்ணுவேன், இல்லை அஸ்வினை நான் எங்கே பயன்படுத்துவேன் நான் அங்கே பயன்படுத்துவேன். ஆனால் கலீல் அகமது விக்கெட் எடுத்து கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி அப்படியே போயிட்டு இருக்குது, விக்கெட் விழுமோ அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. பட் அந்த இடத்துல ஒரு அஸ்வின் ஒரு ஸ்பின்னர் வராரு. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வெறியாக அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, விக்கெட் போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வெறியாக அடிக்கிறாங்க. வெறியாக அடிக்கிறாங்கிறதான் விஷயமே. ஸோ வெறியாக அடிக்கும் போது வரும் விக்கெட் வரும். கலீல் அகமது விட்ட ஒரு கேட்சு, முகேஷ் சௌத்ரி ஸ்ட்ரைட்டில் விட்ட கேட்சு, ரச்சின் ரவீந்திரா விட்ட கேட்சு, யார் கேட்செல்லாம் விட்டாங்க, பிரியன்ஷ் ஆர்யாவோட கேட்சு, சஷாங்க் சிங்கோட கேட்சு, இதெல்லாம் விடப்பட்டுச்சு. இதெல்லாம் விடப்பட்டதுனால தான் 70 ரன் 80 ரன் எக்ஸ்ட்ராவாக போச்சு. ஸோ வெறியாக ஆடிட்டு இருக்கும்போது இதெல்லாம் பண்ணாங்க. சரி, பண்ணாமலாம் கிடையாது, ஓகேங்களா. பட் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏன் அஸ்வினை கொடுத்துருக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி வந்து. பட் எனக்கு ரெண்டு விதமான பர்ஸ்பெக்டிவ் இருக்குது. ஒன்று, ruturaj gaikward வந்து பத்திரனாவை கொஞ்சம் முன்னாடியே கொண்டு வந்திருக்கணுமோ அப்படின்னு சொல்கிறதும் ஒன்று பார்க்க முடியுது. ஒரு ஸ்டார் பவுலர் அவர் தானே. ஸோ ஆல்மோஸ்ட் எப்படி சொல்கிறதுனா 83க்கு 5 இருக்கிறாங்க. ஸோ ஆல்ரெடி விக்கெட் நெருக்கடி கொடுத்தாச்சு, நெருக்கடியிலேருந்து மீண்டு வந்து இப்போ ஒரு மாதிரி செட்டில்டு ஆகிட்டாங்க. அந்த நேரத்தில் திரும்ப ஒரு அஸ்வின், திரும்ப ஒரு பத்திரனான்னு வரும்பொழுது அடிக்கத்தானே செய்வாங்க. ஸோ ருட்டு இந்த நேரங்கள்லாம் எரர் பண்ணியிருந்தார். 83 5லாம் இருக்கும் போதே பத்திரனா கொஞ்சம் முன்னாடியே இன்ட்ரடியூஸ் பண்ணி இந்த 2-3 விக்கெட்டை எடு, அதுக்கப்புறம் டெத்து பரவாயில்ல, நான் பின்னாடி எனக்கு jadeja அஸ்வின் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் இருக்காங்க. ஏன்னா அன்றைக்கி அப்படி தானே ராபின் மின்ஸ்க்குலாம் போட்டு அஸ்வின் கண்டெயின் பண்ணிட்டு ஒரு பாட்டுக்கு போயிட்டே இருந்தார். ஸோ பத்திரனாவை கொஞ்சம் முன்னாடி கொண்டு வராது. பவர் பிளேல அகைன் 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 அஸ்வினை பயன்படுத்தி ஸோ அடி வாங்கிட்டே இருக்கிற அந்த ருட்ராஜோட கேப்டன்சியில் எந்த ஒரு மாற்றம் இல்லாதுன்னு சொல்லிட்டு எனக்கு என் பார்வையில் பட்டது இது. பட் பேட்டிங்கில் நான் சொல்லுவேன், சென்னை சூப்பர் கிங்ஸ் பொறுத்த வரைக்கும் இல்லை முன்னாடி முன்னாடி மேட்சை விட இந்த மேட்ச்சில் பேட்டிங் நல்லாவே பண்ணியிருக்கிறாங்கன்னு நான் சொல்லுவேன். என்ன Ruturaj Gaikwad again and again and again அது 180 சேசிங்கில் சேசிங்னு வந்துட்டா ruturaj gaikward சீக்கிரம் நடைய கட்டுறாரு. என்னமோ தெரில, இது நடந்துச்சு, இது நடக்கும், இப்படி தான் நடக்கும். இன்ன வரைக்கும் ரோஹித் சர்மாவில் ஸ்கோர் பண்ணவே முடியல, அது அவர் வேற கேஸு. ஆனால் நல்லா விளாண்டுருப்பாங்க, பட் ஆரஞ்சு கேப்லாம் வின் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அடுத்த சீசனில் அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப பெரிய டவுன்ஃபால். இது கோலிக்கு நடந்திருக்கு, அதே போல் தோனிக்கும் நடந்திருக்கு, இப்போ ருட்ராஜ் கெய்க்வாத்துக்கு நடக்குது போல். வராரு, அவுட் ஆகிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்கிறாரு. கேப்டன் லீடிங் இன் ஃப்ரண்ட் அந்த வார்த்தையை நாங்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிற அளவுக்கு ruturaj gaikward ஒரு இன்னொரு என்ன சொல்கிறதா மேலே இருக்கிறாரான்னு எனக்கு தெரில. பட் ஒரு ஆஸ் எ பேட்டராக சென்னை சூப்பர் கிங்ஸில் அவருக்கு ஒரு இடம் இருக்குது. ஏன்னா ஆரஞ்சு கேப் வின்னராக இருந்தார், ஜெயிக்கும் போது அந்த அந்த நேரங்களெல்லாம் அவர் தான் வந்து ஒரு மாதிரி என்ன சொல்கிற கீ பேட்டராக இருந்தார். ஸோ அப்படி இருக்கும்பொழுது நான் அவர் ரொம்ப பெருசாக பிலீவ் பண்ணுவேன், பிலீவ் பண்ணுவேன். அப்புறம் கேப்டன் நான் செகண்டரியாக வைப்பேன். ஆனால் அவர் இயர்லி அவுட் ஆகும்போது பின்னாடி ஆட்டோமேட்டிக்காக ஒரு ப்ரெஷர் விழுது. ஏன்னா அவர் ஸ்லோவாக எடுத்துகிட்டு போய் அப்புறம் மாதிரி ஆக்சிலேட்டர் அடித்து கொடுப்பாரு, அங்கேருந்து துபே வந்து அடிப்பார். ஆனால் இப்போது ருட்ராஜ் கெய்க்வாத்தோட வேலையும் சேர்த்து இன்னொரு பிளேயர் செய்ய வேண்டியதாக இருக்குது. அப்படிங்கும்போது தான் இங்கே பிரச்சனையே. ஏன் திரும்பவும் கேட்குறேன், ஏன் ஒன் டவுனில் வராரு, ஓப்பனிங்கில் வரலாமே, ரச்சின் ரவீந்திரா ஒன் டவுன் அனுப்பிடலாமேன்னு நீங்கள் எல்லாரும் கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அதே தான் எனக்கும் தோணிக்கிட்டு இருக்கு. அது அவர் எடுக்கிற முடிவா ஃப்ளெமிங் எடுக்கிற முடிவான்னு தெரியல. ஆனால் எல்லாமே அவருக்கு ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது.
அப்புறம் வந்து சிவம் துபே அந்த இடத்துல ஸ்லோவானார். நீங்கள் எல்எஸ்ஜி ஜெயிச்சாங்களே கேகேஆர் கேக்கஸ்டா, நீங்கள் அந்த மேட்ச்லையும் பாருங்கள், அந்த 13, 14, 15 அந்த பிரேக்குக்கு அப்புறம் ஓவரெலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி ட்ரையாக தான் இருக்கு. அண்ட் தோனி ஏன் முன்னாடி வர மாட்டாருன்னு ஒரு கேள்வி இருந்துச்சு. முன்னாடி வந்தார், பட் எங்கேயுமே குறை சொல்லவே முடியாது. அதான் ஒன்று சொல்கிறேங்க, அவர்கிட்ட சிக்ஸ் அடிக்கிற அபிலிட்டி இருக்குது, ஓகேங்களா, அடிக்க முடியாதெல்லாம் கிடையாது. ஆனால் ஃப்ளெக்சிபிலிட்டிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம இன்றைக்கி வீடியோவில் பேசியிருந்தோம். ஸோ இப்போ அவரால் முன்னாடி வர முடியும், ஆனால் ஆடுனா உடம்பு பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, நியூட்ரிஷன் பிரச்சனைன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த நியூட்ரிஷன் பிரச்சனைனால தோனியால் இந்த சீசன் ஃபுல்லாக ஆட முடியுமா கேள்வியாக இருக்குது. முன்னாடி வந்து ஆடினா பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, புரியுதுங்களா? பட் அவரால் வந்து இன்னமும் ஷார்ட்ஸ் ஆட முடியும், தெரிஞ்சுக்கோங்க. இப்போ சச்சின் டெண்டுல்கர்லாம் வந்து சச்சின் டெண்டுல்கர், டிவிலியர்ஸு, சங்ககாரா, இர்ஃபான் பதான், இவங்கெல்லாம் யூசுப் பதான், இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லெஜண்ட்ஸ் லீக் ஆடுறாங்க. பட் இன்னமும் அவங்களால வந்து பார்த்தீங்கன்னா பவுண்டரிஸ் கிளியர் பண்ண முடியுது. ஸோ கிளியர் பண்ண முடியுது. ஸோ தோனியால் இப்போ முடியும், முடியாதெல்லாம் கிடையாது. ஆனால் தோனியால் அந்த நியூட்ரிஷன் பிரச்சனை இதெல்லாம் வச்சுக்கிட்டு மூவ் ஆன் பண்ண முடியுமா அப்படிங்கிறதா ஒரு கேள்வியே. பட் ஸ்டில் இன்றைக்கி வந்து ஒரு மாதிரி ஃபயரான ஒரு இன்னிங்ஸ் ஒன்று ஆனார் பாருங்கள். ஐயோ, நான் இப்பயும் சொல்லுவேன், பழைய தோனியாக இருந்திருந்தா, இல்லை இப்பயும் சொல்லுவேன், பழைய தோனியாக இருந்திருந்தாலும் சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரில. ஆனால் பழைய இல்லை, நான் எப்படி சொல்கிறேன்னா, பழைய தோனியாக இருந்திருந்தாருன்னா இந்த மேட்சை ஜெயிச்சிருப்பாங்களா அப்படின்னா ஆக்சுவலி அந்த பழைய தோனி மாதிரி தான் ஆனார். கொஞ்சம் ரன்னிங் பிட்வீன் விக்கெட்டில் ஒரு 2 ரன்லாம் எடுத்தார் குயிக்காக, அதையும் நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ தோனி வந்து அவர் வேலையை சரியாக பண்ணிட்டார். ஆனால் ரிட்டையர்ட் அவுட் பண்ணாங்க டெவோன் கான்வே. இப்போ இல்லைங்க, இப்போ நார்மலைஸ் ஆகிடுச்சு. அன்றைக்கி திலக் வர்மா ரிட்டையர்ட் அவுட் ஆனதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜெயவர்தனேவை, அப்புறம் ஹர்திக் பாண்டியாவை, இவங்கெல்லாம் பேசணும் தோத்ததுக்கான காரணம். பட் இப்போது அதை நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. டெவோன் கான்வே என்ன தான் நீங்கள் 50 அடிச்சிருந்தாலும் நல்லா பண்ணியிருந்தாலும் நீங்கள் வாங்க, அவங்க சரியாக படலம்னு சொல்லி இப்போ நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. எப்போ யார் வேணாலும் ரிட்டையர்ட் அவுட் பண்ணலாம், அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பிரிட், அது வந்து ஸ்பிரிட்டை கெடுக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் இப்போ கிடையாது. அது கிரிக்கெட் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. இப்போ அது நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. அது நார்மலைஸ் பண்ணிட்டாங்க தாண்டி அது லாவில் இருக்குது, சட்டத்தில் இருக்குது, அதை நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ காமிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் நிறைய ரிட்டையர்ட் அவுட்ஸ் நடக்கும், அதை நீங்கள் வேணால் பாருங்கள். பட் அவர் போயிட்டு எனக்கு ஜடேஜா உள்ள வர மாதிரி தான் எனக்கு ஆல்ரெடி ஜடேஜாவோட ஃபினிஷிங் மேலே பெரிய சந்தேகம் இருக்கும். பட் திரும்பவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அந்த ஃபினிஷிங்கில் ஆமாம் அவர் திரும்பவும் அதில் ஃபெயில் ஆகிட்டார். பட் நான் ஒன்று நினைக்கிறேன், ஜடேஜாவுக்கு அதிகமாக ஸ்ட்ரைக் கிடைக்காம தோனிக்கு ரொம்ப அதிகமாக ஸ்ட்ரைக் கிடச்சிருந்தா ஆமாம் மேபி சென்னை சூப்பர் கிங்ஸ் இன்னும் க்ளோஸாக வந்து கூட தோற்றுருப்பாங்க நான் நினைக்கிறேன், இல்லை ஜெயிச்சிருப்பாங்கன்னு கூட நான் நினைக்கிறேன். பட் ஜடேஜா உள்ளே வந்தார். ஜடேஜா கிட்ட இந்த hitting ability, finishing ability favourite ஆகி ரொம்ப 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 நாள் ஆகுது. ஸோ சென்னை சூப்பர் கிங்ஸ் தோற்றதுக்கான காரணம் பேட்டிங் தாண்டி பவுலிங் ப்ளஸ் அவங்க ஃபீல்டிங் ஒஸ்ட்டாக இருந்தது, ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்தது. ஆமாம், ரச்சின் விட்டார் சஷாங்கோட கேட்ச். ஏன்னா சஷாங்கோட கேட்ச் எடுத்திருந்தா இன்னொரு 30 ரன் 20 ரன் கம்மியாக இருந்திருக்கும். முகேஷ் சௌதரி பிரியன்ஷ் ஆர்யாவோட கேட்ச் தானே பிடிச்சிட்டு சிக்ஸில் போய் 6 லைனில் போய் நின்றுட்டாரு. பிடிச்சிருந்தா கதையே வேறு. பட் நான் கதையே வேறு. ஆனால் நடந்தது எல்லாமே csk அகைன்ஸ்ட் நடந்துச்சு. பட் இந்த பக்கத்தில் நான் வந்து பஞ்சாப் கிங்ஸோட பிரியன்ஷ் ஆர்யாவை பாராட்டலாம், இன்னொரு பக்கம் ஸ்ரேயாஸ் ஐயரை பாராட்டலாம். இப்போ shreyas iyer எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணார், ரெண்டு லெஃப்ட் ஹேண்டர்ஸ் நிற்கிறாங்க, புரியுது. பட் அதை தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பின்னர் நல்லா ஆடக்கூடிய சிவம் துபே இருக்கிறாரு. ஸோ shreyas iyer பார்க்குறாரு, அந்த லெஃப்ட் ஹேண்டர்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்களே, நான் சஹல் எடுத்துகிட்டு வந்து ரிஸ்க் எடுக்கணுமா அப்படின்னு அவர் யோசிக்கிறாரு. முக்கியமாக துபே சிக்ஸ் அடிப்பார். ஆனால் துபே லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர்ஸ்கிட்டையும் லெக் ஸ்பின்னர்ஸ்கிட்டையும் இப்போ அவுட் ஆகிறாரு. அவர் வந்தால் தைரியமாக தூக்கி போட சொல்கிறாங்க. ஆனால் அவர் என்ன பிளான் பண்ணுறாரு, எக்ஸ்ட்ரா ஃபாஸ்ட் பவுலர் எடுக்கிறாரு. எக்ஸ்ட்ரா ஃபாஸ்ட் பவுலர் எடுத்தோடனே இப்போ ஒரு 4 ஓவர் லெக் ஸ்பின்னர் ஓவர் இருக்குது. ஒன்று நாங்கள் துபே கிட்ட பயன்படுத்தணும், இல்லை தோனி கிட்ட பயன்படுத்தணும். ஸோ துபேக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின்னு பிரச்சனை கிடையாது, ஃபாஸ்ட் பவுலர் பிரச்சனை. பட் எங்கள் தலைக்கு தோனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின்னு தான் பிரச்சனை, ஃபாஸ்ட் பவுலிங் பிரச்சனை கிடையாது. அப்போது நம்பர் 1 ஸ்பின்னர் 200 விக்கெட் எடுத்தவர் பின்னாடி தூக்கி நிப்பாட்டுறாரு, வச்சுக்கலாம் பொறுமையாக போட்டுக்கலாம் அப்படின்னு நிப்பாட்டுறாரு. கிளியராக தெரியுது சஹலுக்கு இன்னைக்கு ஒன்றும் ஓவர் இல்லை. இந்த தோனி வரும்போது 2 ஓவர் கொடுக்குறது, இது வருண் சக்கரவர்த்தி நரேன்லாம் பண்ணுவாங்க, அதுக்கு ஓவர் நிறுத்தி வச்சலாம் கிடையாது. பட் இன்னைக்கு சஹலுக்கு ஒரு ஓவர் கொடுக்குறது. பட் சஹல் செஞ்ச ஒரு நல்ல விஷயம்னா தலை தோனியோட கேட்சை ஷார்ட் ஸ்கொயர் லெக்கில் நின்று பிடிச்சது தான் பஞ்சாப் கிங்ஸுக்கு பண்ணது. அவரும் கேட்ச்லாம் ஒன்று விட்டார். ஆரம்பத்தில் டெவன் கான்வேக்கு ஒன்று விட்டார். ஃபீல்டிங்லேயும் கொஞ்சம் மாதிரி கையில் வெண்ண தடவுன மாதிரி இருந்து ரெண்டுமே ஃபீல்டிங் கொஞ்சம் சொதப்ப தான் செஞ்சாங்க. அவ்வளோ சிறப்பெல்லாம் இல்லவே இல்லை. ஆனால் சஹல் பிடிச்ச அந்த ஒரு கேட்ச் தான் ஹைலைட்டடான ஒரு விஷயமே. ஒருவேளை அதை பிடிக்கல அப்படின்னா மேட்ச் இன்னும் கொஞ்சம் கூட ரொம்ப க்ளோஸாக பரபரப்பாக கூட போயிருந்துருக்கலாம். ஸ்ரேயாஸ் ஐயரோட கேப்டன்சி நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலி அவர் வந்து இந்த மேட்சப்ஸ்குள்ளே போனார். மேட்சப்ஸ் வந்து நம்ம அந்த நேருக்கு நேர் பேட்டில் பேசுவோம்ல, அதுக்குள்ளே அவர் போனார். ஆனால் அதுக்குள்ளே போயிட்டு அவர் நான் இந்த பாதியை சூஸ் பண்ணாமல் அந்த பாதியை சூஸ் பண்ணேன்னு போனார். பட் அது அவருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. இது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. பவுலர்ஸ்களை விட எனக்கு shreyas iyer கண்ணுக்கு தெரிகிறார் இந்த மேட்சை வெற்றி பெற்றதில். சரி, இந்த பக்கம் shreyas iyer கேப்டன்சி சூப்பராக இருந்துச்சு ஒரு பக்கம் அப்படின்னா, பட் பவுலிங்கில் சொல்லிக்கிறேன், அவங்க வந்து இந்த ஓவர் பவுண்டரியே இல்லாத அளவுக்கு ஒரு மாதிரி வறட்சி ஆகிட்டாங்க. அதனால தான் லாக்கி ஃபர்கஸோட ஸ்லோயர் ரனில் துபே அவுட் ஆனார். இன்னொரு பக்கம் டெவன் கான்வேவால் வந்து சரியாக கனெக்ட் ஆகவும் முடியல, அதை பார்க்கவும் முடிஞ்சது. ஒருவேளை தோனிக்கு அம்பையர்ஸ் கால் கொடுத்துருந்தா இன்னமும் மேட்ச் சீக்கிரம் முடிஞ்சிருந்திருக்கும், ஒரு மாதிரி பரபரப்பே இல்லாமல் இருந்திருக்கும். பட் அந்த இடத்துல shreyas iyer அண்ட் ஒரு பவுலர்ஸ் வேறு மாதிரி பவுல் பண்ணாங்க. அப்புறம் PRIYANSH ARYA என்ன மாதிரியான பையங்க, ஐயோ வெரி ஃபர்ஸ்ட் பால் சிக்ஸோட ஆரம்பிக்கிறார் கலீல் அகமது. ஆமாம் போடு ஓவர் விக்கெட் அவங்க வெளியில் போடுற நான் பார்த்துட்டு லீவ் பண்ணோம்னா இல்லையா, இல்லைனா தூக்கிட்டு பின்னாடி தேர்ட் மேலே தட்டிடுவோம்னா இல்லை, அப்பீஷா ஆஃப் சைடில் அரைஞ்சார். கிரீஸ் அந்த பையன் யூஸ் பண்ண வித, கிரீஸை PRIYANSH ARYA use பண்ணதை பார்த்துருக்கீங்களா? அப்படியே ஒரு மாதிரி அக்ராஸ் வருவார், அதுக்கப்புறம் நல்லா ரூம் எடுப்பார், ரூம் எடுத்து அடிப்பார். இதில் பொழந்தது என்னன்னா பத்திரனாவை பேக் டு பேக் 3 6 ஒன்று அடித்தார். அவரோட ஷார்ட் பால் எடுத்தார் பாருங்க, டைமிங், அந்த டைமிங்லாம் ஐயோ பத்திரனா போடுற குயிக்குக்கு அந்த டைமிங்லாம் இந்தியன் பேட்டர்ஸ் வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் டேக் ஆன் பண்ணி டேக் ஆன் பண்ணி டேக் ஆன் பண்ணி லெக் சைடில் ஒன்று அடிச்சுக்கிட்டே இருந்தார். இங்கே ருட்ராஜ் கெய்க்வாத்தையும் அஸ்வினையும் கிரிட்டிசைஸ் பண்ணுறோன்னா அதுக்கு காரணம் PRIYANSH ARYA தான். ஏர்லியாக கொண்டு வந்தார், லெஃப்ட் ஹேண்டர் தான் இருக்கான்னு சொல்லிட்டு. ஆனால் முட்டி போட்டு ஸ்வீப் ஒன்று ஆனார். அப்புறம் எக்ஸ்ட்ரா கவருக்கு மேலே 6 அடிச்சு தான் அஸ்வினை 6 அடிச்சு தான் 50க்கு போனார். அப்புறம் திரும்ப கவு கார்னரில் ஒரு 6, முகேஷ் சௌத்ரி ஒரு கேட்ச் வந்து ட்ராப் பண்ணார். லைஃபு கிடச்சிச்சு, பயன்படுத்திட்டாரு. ஸோ அஸ்வினையும் அடித்தார். அதுக்கப்புறம் பத்திரனா ஒரு 3 6, கலீல் அகமது, முகேஷ் சௌத்ரி எல்லாரையும் லெக் சைடு ஆஃப் சைடுன்னு பறக்க விட்டார். அதாவது அவரோட ஸ்கோரிங் ஏரியாஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஆஃப் சைடில் தான் இருந்துச்சு.
ஒன்று பேக்வர்ட் பாயிண்ட்டுக்கு மேலே தூக்கி விடுறது, கவு கார்னரில் எக்ஸ்ட்ரா கவருக்கு மேலே, டீப் எக்ஸ்ட்ரா கவரில் இங்கே இந்த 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 இடங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அடித்த ஸ்கோர்ஸாகவே இருந்துக்கிட்டு இருந்தது. என்னன்னா பிரியன்ஷ் ஆர்யாவை இவங்க எடுக்கிறாங்க பஞ்சாப் கிங்ஸ். ஸோ அவர் தான் ஓப்பனர்னு தெரிஞ்சு. ஆனால் நான் திருப்பி சொல்லிக்கிட்டே இருப்பேன் என்னோட ப்ரிவியூவில், எனக்கு இவங்க மேலே கொஞ்சம் 50-50 தான் சொல்லுவேன். ஆனால் ஒரு பக்கம் பிராப் சிம்ரன் அடிச்சிட்டாரு, இவர் ஒரு பக்கம் 100 அடிச்சிட்டாரு. டெல்லியோட 24 வயசான ஜென்சி பிரியன்ஷ் ஆர்யாவுக்கு ஒரு 3.2 கோடி கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாமே ஒர்த்து வருமா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ டெல்லியிலேருந்து இன்னொரு left hand opening batter S Dhawan, Gautam Gambhir, Priyansh Arya. Power ஹிட்டிங்லாம் வேறு மாதிரி இருக்குது. இளங்கன்று பயம் அறியாது, பயமே இல்லாமல் ஃபியர்லெஸ்ஸாக அடிச்சாலும் சொல்லுவாங்க. பத்தீரனா CSKவோட number 1 fast bowler, Ashwin senior most ஒரு ஸ்பின்னரு, அவரையும் அடிச்சாச்சு. முகேஷ் சௌதரியும் பறக்க விட்டாச்சு. கலீல் அகமது போட்டாலும் வெளியில் அடித்து வானம் பறக்க விட்டாச்சு. அப்புறம் சஷாங்க் சிங்கோட வேலையை சூப்பராக பண்ணார், பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்கிறாரு. அவர் அடித்த அந்த சொற்ப ரன்கள் ப்ளஸ் இந்த மார்க்கோ யான்சனோட அந்த நோ லுக் ஷாட், இவங்க ரெண்டு பேரோட அந்த பார்ட்னர்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை வந்து உறுதிப்படுத்திருச்சு. இன்கேஸ் ஒரு மார்க்கோ யான்சன் சஷாங்க் சிங் அடிக்கலைன்னா ஸ்கோர் 170 180 தான் போயிருந்திருக்கும். csk ஈஸியாக ஜெயிச்சிருந்திருப்பாங்க. ஓவரால் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பேட்டிங் ஸ்டார்ட் மோசமாக இருந்தாலும் பட் அங்கேருந்து ஒரு ரெக்கவரி ஆகி ஒரு கம்பேக் கொடுத்து ஒரு 100 ஒருத்தர் அடிக்கிறாரு, ஒரு பார்ட்னர்ஷிப் ஒரு 50 ரன் ஒன்று பார்ட்னர்ஷிப் ஒரு 50 போது ஒருத்தர் 50 அடிக்கிறாரு. அங்கேருந்து பவுலிங் கிட்ட போது பவுலிங்கில் கேப்டன்ஸில் ஒரு மாதிரி வேறு மாதிரி ஒன்று பண்ணுறாங்க. அப்புறம் இதில் ஒன்று தோணுது, இப்போ யஷ் தாக்கூர் இருக்கிறாரு, மார்க்கோ யான்சன் இருக்காரு. மார்க்கோ யான்சனை இந்தியன் கண்டிஷனில் டெத் ஓவர்ஸ் நான் ஒரு மேட்ச் நல்லா போட்டார் பார்த்தேன். ஆனால் இந்த மேட்ச்சில் செம்மையாக அடி வாங்கினார் மார்க்கோ யான்சன். தோத்திருந்தா மார்க்கோ யான்சனுக்கு நியூ பால் தரலன்னு சொல்லி shreyas iyer மேலே கேஸ் எழுந்திருப்பாங்க. ஆனால் shreyas iyer ஜெயிச்சிருக்கிறாரு. shreyas iyer ஜெயிச்சதுனால திரும்ப வெற்றி பாதைக்கு திரும்பி இருக்கிறாரு அவரோட ஹோம் கிரவுண்டில். சோஃபார் பஞ்சாப் கிங்ஸ் அவங்கள இன்டென்ட், அவங்களோட அப்ரோச், தென் கேப்டன்சி, தென் பவுலிங்கில் அவங்க பண்ண வேறு மாதிரியான வேலைகள். ஸோ அதனால் வின் பண்ணவும் செஞ்சாங்க. பட் சென்னை சூப்பர் கிங்ஸ் இது அவங்க 4வது தோல்வி, தொடர்ந்து தோத்துட்டு வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. பாயிண்ட்ஸ் டேபிள் கீழே மும்பை இந்தியன்ஸ் கூட இருக்கிறாங்க. பஞ்சாப் கிங்ஸ் மேலே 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 போயிருந்திருக்காங்க. பிரேக்குக்கு அப்புறம் சென்னை சூப்பர் கிங்ஸ் வருவாங்க. அந்த பிரேக்குக்கு அப்புறம் எஸ் ஒரு கம்பேக் கொடுத்து மேபி ஒரு அதிசயம் அற்புதம் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்க பிளே ஆஃபுக்கு போவாங்களா பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் இந்த பக்கத்தில் லக்னோ சூப்பர் ஜெயின்லேருந்து ரிஷப் பண்ணிட்டோம், இந்த பக்கம் பஞ்சாப் கிங்ஸ்லேருந்து shreyas iyer, அவங்களோட கேப்டன்சி நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ நிறைவடைகிறது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோக்களை.
ஓவருக்கு 6 பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் 7 பால்.
போடு ipl பாப்பியா?